மதிப்புக்குரிய ஆசிரியர்களுக்கும் அன்புக்குரிய மாணவர்களுக்கும் என் நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று நாம் விவாதிக்க போகும் தலைப்பு பண்டிகை நாட்கள் கொண்டாட்டமா அல்லது பண்டிகை நாட்கள் திண்டாட்டமா? ஒரு அணியினர் பண்டிகை நாட்கள் கொண்டாட்டம் எனவும் மற்றொரு அணியினர் பண்டிகை நாட்கள் திண்டாட்டம் எனவும் விவாதிக்க போகிறார்கள். இரு அணியினர்களும் தங்களது கருத்துக்களை சிறப்பாக த- வெளிப்படுத்துவார்கள் என எண்ணுகிறேன். அஹ், ப- பண்டிகை நாட்கள் கொண்டாட்டம் என விவாதிக்க இருக்கும் இருக்கும் அணி தீக்ஷா, கார்த்தி, கோகுல், சஞ்சய் மற்றும் திவ்யஸ்ரீ. பண்டிகை நாட்கள் திண்டாட்டம் என விவாதிக்க இருக்கும் சுதர்ஷி, கனிஷ்கா, ஜோயல், ஜெயஸ்ரீ மற்றும் லிடியா. அஹ் திவ்யஸ்ரீ அ- அ- தங்களது கருத்தை அஹ், வெளிப்படுத்துவார்.
மலை போல் அமர்ந்திருக்கும் நடுவர் அவர்களுக்கும், இனி போல் இருக்கும் என் எதிரணி அவர்களுக்கும், மத்தாப்பு போல் மலரும் என் மாணவ செல்வங்களுக்கும், அவுட்டு போல் தெரிக்க வைக்கும் நம் ஆசிரியர்களுக்கும் முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தீப ஒளி என்றாலே மகிழ்ச்சிதான். நம் அனைவர் கண்களையும் கவரும் பல வண்ண ஒளிகள் மின்னுவது இது அல்லவா சந்தோஷம். எனவே தீப ஒளி என்பது பணம் சார்ந்ததல்ல, மனம் சார்ந்தது என்று கூறி என் உரையை தொடங்குகிறேன். யாருக்கு திண்டாட்டம்? படிக்க தெரியாதவனுக்கு படிப்பு திண்டாட்டம், நடிக்க தெரியாதவனுக்கு நடிப்பு திண்டாட்டம், ஆட தெரியாதவனுக்கு ஆட திண்டாட்டம், பாட தெரியாதவனுக்கு பாட திண்டாட்டம், வாழ தெரியாதவனுக்கு வாழ்க்கை திண்டாட்டம், வாழ தெரிந்தவனுக்கு வாழ்க்கை கொண்டாட்டம் தானே. சில காயங்கள் மருந்தால் தான் ஆகும், சில காயங்கள் மறந்தால் தான் ஆகும். அந்த மாதிரியான காயங்களை மறக்க வைக்கும் இடமாக இருக்கிறது பண்டிகைகள். அதுவே நீங்க திண்டாட்டம் திண்டாட்டம் சொல்லிட்டு இருக்கீங்க. வாழ்க்கைனா என்னன்னு ஒரு ஒருத்தர்கிட்ட கேட்டா ஒவ்வொன்று சொல்லுவாங்க. இப்போ மருத்துவர்கிட்ட கேட்டா பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில இருக்கிறது தான் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. சாமியார் கிட்ட கேட்டா வெந்தா தின்னு விதி வந்தா சாவுன்னு சொல்லுவாங்க. நடிகை கிட்ட கேட்டா மார்க்கெட் இருந்தா மேக்கப் இல்லைன்னா பேக்கப்னு சொல்லுவாங்க. அரசியல்வாதி கிட்ட கேட்டா முதல்ல எலெக்ஷன் அப்புறம் கலெக்ஷன் சொல்லுவாங்க. அதனால கொண்டாடுவதும் திண்டாடுவதும் நம்ம பார்க்குற விதத்துல தான் இருக்கு. தளபதி செயல சொல்லணும்னா உசுப்பேத்துறவங்க கிட்ட உம்முனும் கடுப்பேத்துறவங்க கிட்ட கம்முன்னு இருந்தா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். தீபாவளினாலே காலையில நாலு மணிக்கு எழுந்து புது ஆடைகளை உ- உடுத்தி பட்டாசுகளை வெடித்து இனிப்பை பகிர்ந்து கொள்ளும் போது கண்களுக்கு மகிழ்ச்சி மட்டும்தான் தெரியும், பின்னாடி இருக்கிற கடன் தெரியாது. அதனால கொண்டாட்டம் ஒன்றே நிரந்தரம். அது மட்டும் இல்லாம தீபாவளினாலே கிராப் டாப் ஜீன்ஸை போட்டு வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸை போட்டு தெருவில் வெடியை போட்டு இன்ஸ்டாகிராமில் போஸ்ட்டை போட்டு எல்லாருக்கும் விஷ் பண்ணி ஸ்வீட் சாப்பிட்டு நான்வெஜ் சாப்பிட்டாதானங்க தீபாவளி. அதில் இருக்கிற கொண்டாட்டமும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் எங்கெங்க உங்க திண்டாட்டத்தில் இருக்கு?
சிவகாசியில ஒரு வருடம் முழுவதும் பட்டாசு தயாரிக்கிறாங்க. அவ்வளோ ரிஸ்க் எடுத்து ஏன் செய்யறாங்க? நம்ம ஒரு நாள் சந்தோஷமா இருக்கணும் என்ற ஒரே காரணத்துக்காக தான் அவங்க செய்யறாங்க. கடைசியாக தீபாவளி கடைசியாக பட்டாசுகள் பட்டாசுனாலே கொண்டாட்டம் தான், சரவெடினாலே ஒரே சத்தம் தான், வானவெடினாலே ஒரே கலக்கல் தான், ஆகையால் தீபாவளினாலே ஒரே கொண்டாட்டம் தான். நடுவர் அவர்கள் கொண்டாட்டத்திற்கே தீர்ப்பு வழங்குவார்கள் என்று நம்பி எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு முறை இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திவ்யஸ்ரீ வந்து தீபாவளி நாட்கள்ல கொண்டாட்டத்தை பத்தி சூப்பரா பேசியிருந்தாங்க. அதை எடுத்து அதை எதிர்த்து லிடியா என்ன பேசுறாங்க?
மதிப்புக்குரிய நடுவர் நடுவர் அவர்களுக்கும் என் அணி நண்பர்களுக்கும் என் எதிரணி நண்பர்களுக்கும் இங்கு அமர்ந்துள்ள அனைத்து ந- அனைத்து நண்பர்களுக்கும் அத்துடன் எங்கள் வழிகாட்டியாகிய ஆசிரியர்களுக்கும் என் முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கொண்டாட்டமான நாளில் நான் ஏன் இங்கு பண்டிகைகள் திண்டாட்டம் என பேச வந்துள்ளேன் என நீங்கள் எண்ணுவது நியாயமே. ஆனா நியாயமே. எனக்கு தெரிந்த ஒருவரும் அவருடைய நண்பரும் பேசும்போது நான் கவனித்த சில விஷயங்கள் எனக்கு ந- எனக்கு நாளடைவில்.